அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் ஜெயசூர்யா. நான் எட்டாம் வகுப்பு படிக்கின்றேன். கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டத்தில் வியூமுட்டூர் சம்பந்தர் கிராமத்தில் வசிக்கின்றோம். என் தந்தையின் பெயர் ராஜதுரை. என் தாயின் பெயர் இந்திரா. என் தாயின் பெயர் சங்கீதா. என் பெயர் ஆர் ஜாசனிலா என்று சொல்ல முடியான ஜெயசூர்யா. சத்திரிக்கை ஜாதி பிள்ளை வரலாறை பற்றி பேச வந்துள்ளேன். சத்திரிக்கை சாதி பிள்ளை. ஆன்றோர் சான்றோர் சபையோர் பெற்றோர் என்னை பெற்றோர் அனைவருக்கும் என் சிறந்தாக்கி வணக்கம் தெரிவித்துக் கொண்டு சபைக்கு முன்பாக வந்திருக்கும் என் பெயரோ ஆர் ஆசிரியர் என ஜெயசூர்யா. இது வன்னியர் புகழை எடுத்து உரைக்கின்றேன். சிவனடி சிவனடி வேர்விழுந்து தீனா தீனா தனிகள் மீட்டி மறுமலை மகாமன சரசில் மென்ன கவனமாய் தேவத்துவர் கரங்களால் எடுத்து தவமணி புஜங்களாட தலத்துண்டு போல் வீரவனே காஞ்சி நகர் வாழ்கின்ற ஏகாம்பரம் அறிவினா உதித்த குலமாம் என் பேர் பெற்ற வன்னியகமே. பிச்சை என்று வந்தவர்க்கு இல்லை என்று சொன்ன மறுத்த குலமாம் என் பேர் பெற்ற வன்னியகமே. திரு தேவேந்திர மகளை மந்திர மாலையை திருமணம் செய்த குலமாம் என் பேர் பெற்ற வன்னியகமே. விருது முப்பத்தி ரெண்டு விளங்கவே மாறிப்போன எத்தனை எத்தனை விருதுகள் தெரியுமா அமைச்சரே? சொல்றேன் கேளுங்க. புலிக்கொடி, சிங்கக்கொடி, விற்கொடி, மீன்கொடி, திருத்தேர், வெள்ளையானை, அக்னி குதிரை, கொன்றை மாலை, சாம்பிராணி கலசம், சங்கு, சக்கரம், வாள், கேடயம், வளைத்தடி, அம்புரா துணி, பாதகலஞ்சம், நகாரா, அயப்பேரிகை என்று சொல்ல முடிய முப்பத்தி ரெண்டு விருதுகளோடு பிறந்தான் வன்னியன். தொண்ணூத்தி ஆறு பூக்கள் வண்ணத்தில் பிறந்தான் வன்னியன். தொண்ணூத்தி ஆறு பூக்களின் பெயர்கள் செங்காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெச்சி, செங்கோடு வேலி, தேமா, மணிச்சிகை, உழுது என்று சொல்ல முடியாத தொண்ணூத்தி ஆறு பூக்கள் வண்ணத்தில் பிறந்தான் வன்னியன். ஐம்பத்தி ஆறு தேசங்களை கட்டி ஆண்டவன் தான் வன்னியன். ஐம்பத்தி அந்த ஐம்பத்தி ஆறு தேசங்களை கட்டி ஆண்டவன் தான் வன்னியன். அந்த ஐம்பத்தி ஆறு தேசங்களின் பெயர்கள் அவந்தி, ஆந்திரம், எல்லாடம், ஒட்டியம், கரிசம், கலிங்கம், கர்நாடகம், காம்போஜம், காந்தாரம், இல்லாடம், பம்பரம், பச்சம், பல்லவம் என்று சொல்ல முடியாத ஐம்பத்தி ஆறு தேசங்களை கட்டி ஆண்டவன் வன்னியன். நன்றி.